அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் சிம்பிளாக ஈஸியான டிஷ் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு பொரிச்சிடலாம். உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு இடித்து வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு தாளிச்சிட்டு இடித்த பூண்டும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு 4 உருளைக்கிழங்கை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துட்டு இதுக்கு தேவையான பொருளாக சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டு சிம்லேயே வச்சு மூடி அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. வேக விடுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் திறந்து வச்சு வேக விடலாம். இது வந்து 3 கரண்டி தயிர் சோறு செய்கிறதுக்கு. தயிர் ரொம்ப கட்டியாக இருந்துச்சு, அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி 3 கரண்டி தயிரை அடித்து எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்க அப்பப்போ நம்ம நடுவில் கிளறி விட்டுட்டே இருக்கலாம். வேகிற வரையும் மூடி வச்சா போதும். அதுக்கப்புறம் திறந்து வச்சு சிம்மை விட கொஞ்சம் அதிகமாக நெருப்பு அதிகமாக வச்சு பெரட்டி விட்டோம்னா அது நல்லா மொறு மொறுன்னு கொஞ்சம் வரும். அது சாப்பாடுக்கு தயிர் சோறுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ திறந்து வச்சு வேக வைக்கலாம். கொஞ்சம் சிம்மர்லேருந்து கொஞ்சம் நெருப்பு அதிகமாக வச்சுக்கலாம். அப்போ தான் அது நல்லா வறுத்த மாதிரி நல்லா வரும், மொறு மொறுன்னு வரும். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம தயிர் சோறை தாளிக்கலாம். சோறை வந்து சூட்டோட கொஞ்சம் நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் தயிர் சோறுக்கு நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கு இஞ்சி கொஞ்சம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, காஞ்ச மிளகா. சட்டியில் எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுட்டு பொடிசாக நறுக்குன இஞ்சி கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மசிச்சு வச்ச சோறை அதில் சேர்த்து நல்லா பரட்டி விடலாம். இந்த சோறு இப்படி தாளித்து இப்படியே சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுன்னா இதில் பாதி தயிர் பாதி பால் ஊற்றி பசங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் கட்டி கொடுத்து விடலாம். அப்போ தான் மத்தியானம் சாப்பிடும் போது சாப்பாடு ரொம்ப புளிக்காமல் நல்லாயிருக்கும், கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் சாப்பிட போகிறோம், அதனால ஃபுல்லாக நான் தயிரே ஊற்றிக்கிட்டேன். ரொம்ப கட்டியாக பிசைஞ்சிடாதீங்க, கிளறி விட்டுறாதீங்க சோறை. கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் நம்ம சாப்பிடும் போது அது கரெக்டான பதத்துக்கு இருக்கும். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.